மகளிர் தின விழா மிக மிக அற்புதமாக காலை முதல் சிரா மகளிர் தின விழாவிலே கௌரவிக்கப்படுகின்ற விருதாளர்கள் சார்பாக ஏற்புரையினை வழங்க சொல்லியிருக்கின்றார்கள்.
Mic nearby.
மிக அற்புதமான ஒரு தருணம். மகளிர்க்காக கூடியிருக்கின்ற இந்த அவையிலே ஆண்களின் எண்ணிக்கையும் சரிசமமாக இருப்பதனை நாம் பார்க்கிறோம். இது எதை காட்டுகின்றது என்று சொன்னால், எங்களுக்கு முப்பது சதவீதம் அதெல்லாம் கிடையாது, ஐம்பதுக்கு ஐம்பது. பல மேடைகளிலே பல பட்டிமன்றங்களிலே நிறைய பேர் வந்துட்டு தீர்ப்பாக கொடுக்கும்போது இந்த ஐம்பதுக்கு ஐம்பதை வந்துட்டு எல்லாருமே ஏற்றுக்கொள்வார்கள். ஆ பரவாயில்ல, நமக்கானதாக கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமுமே சரிசமமாக பார்க்கின்ற நடுவர்களாக இருக்கின்றவர்கள் தான் எங்களுடைய மகளிர். இதுல இந்த மேடையிலே ஒரு மாபெரும் சிறப்பு என்னவென்றால், என்னுடைய பத்தாம் வகுப்பு தமிழாசிரியர் எங்களுடைய மங்களமேரி அம்மா அவர்கள்,
அந்த மாதிரி எல்லாருக்கும் டீச்சர்.
மேரி அம்மா அவர்கள் அவர்களோடு இணைந்தவாறு நானும் ஒரு சிறு துரும்பாக இணைந்து கொண்டு இங்கே விருது பெற்றிருக்கின்றேன் என்று சொன்னால், ஒரு மாணவர் மாணாக்கர் என்று நான் பொதுவிலே வைப்பது உண்டு. இயல்பாக மாணவர் மாணவி என்றெல்லாம் தனித்தனியாக பிரிவினைகளே தமிழிலே கிடையாது. மாணாக்கர் என்பதுதான் இருபாலருக்கும் பொதுவிலே வைக்க வேண்டிய ஒன்று. அப்படித்தான் என்னுடைய மாணாக்கர்கள் ஒவ்வொருவரையுமே, அது பத்து வயதாக இருந்தாலும் சரி தொண்ணூறு வயதாக இருந்தாலும் சரி, அனைவரையுமே மாணாக்கர் என்றுதான் சொல்லுவேன். அந்த வகையிலே ஒரு சிறு துரும்பு என்பதுதான், அது பள்ளிக்கூடத்த உதவும் என்பதனை உடனே எங்க வந்துட்டு தமிழாசிரியர் சொல்லிடுவாங்க. அதனால அந்த பத்தாம் வகுப்பு நான் படித்த என்னுடைய தமிழாசிரியர், எனக்காக தமிழ் பாலினை ஊட்டி வளர்த்த தமிழாசிரியர், என்னுடைய தாயார் தாய்ப்பாலினை ஊற்றி வளர்த்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், நிச்சயமாக தாய்ப்பாலோடு தமிழ்பாலையும் இணைத்து ஊட்டியிருக்கின்ற என்னுடைய அருமை தமிழாசிரியர் அவர்களும் நானுமாக இணைந்து ஒரே மேடையில் விருது பெறுகின்ற இந்த நிகழ்ச்சி உண்மையாகவே என்னுடைய இறுதி மூச்சு வரை அப்படியே நிலைத்து நிற்கின்ற நிகழ்வாக நான் பார்க்கின்றேன். அதற்காகவே அற்புதமான இந்த ஒரு நல் வாய்ப்பினை வழங்கி இருக்கின்ற சிரா இலக்கிய கழகம், அருமை சகோதரர் ஸ்ரீராம் அவர்கள், தங்கம் அவர்கள், இவர்களெல்லாம் இணைந்தவாறு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியினை விடாது ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு முறையுமே நாங்கள் பங்கு பெறுகின்றோம். அதை அனைத்தையும் விட ஒரு பெரிய இந்த சிராவிற்கு தூணாகவும் அஸ்திவாரம் போடணும் இல்லையா? அந்த வீடு கட்டுறதுக்குன்னா அது மல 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 மலன்னு ஏத்திடலாம், எங்க வேணாலும். அப்படியே சரிகிறத பார்த்திருக்கோம் இல்லையா? நேற்று கூட பல இடங்கள்ல சரிந்து கொண்டு இருக்கின்ற நிலைமை. இங்கே சிரா எப்போதுமே சரியாத சிரா, சரியவே சரியாது. அதற்கு ஆணி வேர் அடிப்படை யார்? எங்க அம்மா தான். ஆஹ் அது ரொம்ப முக்கியம். எங்க எங்க பிலிமினாஸ் பள்ளியை நாங்க விட்டுருவோமா என்ன? உடனே அதாவது ஒண்ணு பார்த்த மாதிரி இருக்கே, பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு முதல் சிரா கூட்டத்திலே சொன்னார். நானும் பார்த்திருக்கேம்மா அப்படின்னு. எனக்கு ஞாபகம் இருக்கிறது, அவர்களுக்கு ஞாபகம் இருக்கின்றதா? புகைப்படங்களை போட்ட உடனே நாங்கள் அதாவது முன்னாள் மாணவியர் பேரவையின் நான் வந்துட்டு அதாவது துணைத் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து எத்தனையோ மாணாக்கர்களை தொடர்ந்து ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற பணியினை செய்து கொண்டிருக்கின்றோம். பள்ளிக்காக நாம் திரும்பி பார்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தோடு எங்கெங்கோ உலகத்திலே இருப்பவர்களை எல்லாம் ஒன்றிணைத்துக் கொண்டு எங்களுடைய பள்ளிக்கு என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியும் என்று நாங்கள் தேடி தேடி கேட்டு நாங்கள் செய்வோம். அதான் ரொம்ப முக்கியம். ஒரு கூட்டம் போடுறதே எதுக்குன்னா என்ன உங்களுக்கு தேவை என்பதைத்தான் நாங்க முதல்ல முன்வைப்போம். எங்களுடைய ஆசிரியர் அவங்க வந்துட்டு ஓய்வு பெற்றிருந்தாலும் கூட அவங்க அந்த பள்ளி மீது அவ்வளவு ஒரு வந்து தியாகத்தன்மையை தாண்டி தன்னை வளர்த்த பள்ளி அப்படிதான் எல்லோருமே நினைத்துக் கொள்வோம். அதேதான் ஒரே பள்ளி, நாங்கெல்லாம் முக்கோணமா இருக்கோம்னு நினைக்கிற வேற யாரு?
அம்மா அம்மா.
அம்மா அல்லவே இல்லை. அடுப்பு கட்டியா நாங்க மூணு பேர் தான் இருக்கணும்னு எக்ஸ்ட்ரா உள்ளுக்குள்ள யாராவது வராங்களோன்னு நான் நினைச்சேன்.
இல்ல, இந்த குழுவுல வேற யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க.
இல்லை
ஒரு தடவை எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. எனக்கு பேர் மறந்துருச்சு. ஃபோன் பண்ணி சொன்னாங்க. சீராவில இருந்து எனக்கு ஃபோன் பண்ணி நான்
இல்ல, இனிமே பலரும் சொல்லுவாங்கம்மா, கவலைப்படாதீங்க.
அந்த வகையிலே மிக அற்புதமான விழா. ஆஹ் அதே போலவே அவங்க உதயகுமார் சார் வந்துட்டு அவர் வெளில போயிட்டாருன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம சொல்லிடணும், அவர் எல்லாரையும் கலாய்க்கிறார், பயங்கரமா கலாய்க்கிறார். பார்த்து பார்த்து அந்த நேரத்துல எப்படிடா நாங்களும் வந்து தயாரிப்போடெல்லாம் பேசுவது இல்லை. வேண்டுமென்றால் கம்பராமாயணம் பேசணும், சிலப்பதிகாரம் சிலம்பை பற்றி பேசணும்னா கொஞ்சம் தயாரிப்பு தேவைதான், வேற வழி கிடையாது. ஆனா பொதுவிலே பேசுவதற்கெல்லாம் இப்ப வந்த உடனே நீங்க பொதுவில் நீங்க ஏற்புரை சொல்லிடுங்க அப்படின்னாங்க தங்கம். ஆ சரிம்மா, அவ்வளவுதான். அப்படியே மைக் எடுக்கிறோம்மா. அது வேற ஆள் பாதி ஆடை பாதி, நான் வேற குட்டையா வளர்ந்துருக்குறோம், கொஞ்சம் அளவா தான் வளர்ந்துருக்கோம், ரொம்ப அளவில்லாம நம்ம வளரல. அதனால அந்த இடத்த நம்ம பிடிச்சோம்னா பாதி தான் தெரியும். எதுக்கு வம்பு அப்படின்னு நான் கையில வாங்கிடுறது, எதா இருந்தாலும் வந்துட்டு மைக்கை கையில வாங்கிட்டு நம்ம பேசுவோம் அப்படின்னு. அந்த வகையில நம்ம சாந்தி அம்மா அவங்க வெக்கப்பட்டு பார்த்துருக்கிறீங்களா? வெக்கப்பட்டு பார்த்துருக்கிறீங்களா? நாங்க இன்னைக்கு நிறைய பார்த்தோம். அவங்க சார் பேச பேச அப்படியே சிரிப்போட கொஞ்சம் தலை தாழ்த்தியும் இருந்தாங்க. நீங்க வந்துட்டு வீடியோ எடுத்தவங்க பார்த்துருக்கலாம், போட்டோ எடுக்கிறவங்க பார்த்துருக்கலாம். நிச்சயமா அவங்க தலை தாழ்த்தி இருக்கும்போது ஒரு சிரிப்பு, அந்த நமுட்டு சிரிப்பை பார்க்கும்போது இது இங்கதான் வந்துட்டு இப்பதான் வந்துட்டு கல்யாணம் பண்ண பொண்ணு மாதிரியே தோணுச்சு. ஏன்னா நாங்களாம் புடவை கட்டிட்டு வந்துட்டோமா, அவங்க மட்டும் கொஞ்சம் இதுவா வந்திருக்கிறாங்க மாடனா. அதனால அது வித்தியாசமா தான் இருந்தது. அது வேற இயல்பாக வீட்டுக்காரர் பேசும்போது அதுவும் கொஞ்சம் அதிகமான ஒரு லெவல்ல பேசும்போது நிச்சயமாக அனைத்து பெண்களுமே ஒரு நாணத்தோடும் வெட்கத்தோடும் ஏற்றுக்கொள்வார்கள், அந்த உண்மையை ஏற்றுக்கொள்வார்கள். அதில் கூட தனக்கான பங்கு பாதிதான் என்பதுதான் அந்த தலை தாழ்த்தலில் கூட இருக்கும். அதான் உண்மை. ஏன்னா தன்னுடைய கணவர் இத்தனை பேர் முன்னால், அதுவும் சான்றோர்கள் முன்னால், தமிழ் சான்றோர்கள் முன்னால், அதுவும் சிரா இலக்கிய கழகத்தின் உறுப்பினர்கள் முன்னால் பேசுகிறார்கள் என்று சொன்னால் எத்தனை பெண்களுக்கு தான் மகிழ்ச்சி இருக்காது. என்னுடைய கணவரை கூட ஸ்ரீராம் சகோதரர் கூப்பிட்டார், வாங்க ஐயா வாங்க அப்படின்னு. எங்க வீட்டுக்காரர் ஐயோ நம்மளுக்கு எங்கேயாவது மேடை கிட்ட ஏத்திவிட்டாங்கன்னா என்ன பயம், ஒரு பயம்தான். ஏன்னா வரும் வாரம் ஒரு அதாவது திருமண விழாவிற்காக அவங்க பத்திரிகை வைக்கிறேன்னு சொல்லிட்டதால நான் இங்கதான் போய் ஆகணும்னு சொல்லிட்டு நான் இங்க வந்தாச்சு. விட்டுட்டு போயிட்டார், அவளோட வேலை முடிஞ்சு போச்சு. அதே போலவே இவங்க அம்மா உங்க பெயர் தனலட்சுமி, மிக அமைதியான ஒரு இவங்களா பாக்குறேன். ரொம்ப அமைதியாகவும் இருக்கிறாங்க. அதே சமயத்துல அந்த புன்னகைக்கு விலை என்ன அப்படின்னு அவங்கள்ட்ட தனியா கேட்டு நம்ம தெரிஞ்சுப்போம். அதே போலவே இ- அதாவது இரட்டை குழல் துப்பாக்கி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே மாதிரி நாதஸ்வரத்துல கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே மாதிரிதான் ரெண்டு பேரும். கல்யாணி அம்மாவை பார்த்த உடனே எங்க அம்மா நினைப்பாவே வந்துச்சு. அதுக்காக உம், ஐயா அவங்கள அப்பா எல்லாம் சொல்லிட முடியாது. ஏன்னா அவர் பேசிட்டே இருக்கும்போது எனக்கு தமிழ் வரல, தமிழ் வரல, கொஞ்சம் கொஞ்சம் ஆங்கிலம் வருகிறது, நான் இடையே இடையே அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. அவர் மனைவியை வந்து வாழ்த்தி பேசும்போது மட்டும் ஒரு வார்த்தையும் ஆங்கிலமே வரல.
கவிதையில்.
ம் பாத்துக்கோங்க, நானும் உன்னிப்பா கவனிச்சுட்டே இருக்கேன். சரி எங்கடா பேசுவார், ஆனா அந்த குக் அப்படி மட்டும் வந்தது கொஞ்சம். அதுல கூட நான் குக்கு அப்படி கூப்பிடுவாரோ என்னமோன்னு நான் நினைச்சிட்டேன்.
அவர் ஆங்கில ஆசிரியர்.
ஆ ஆங்கில ஆசிரியர் தமிழ் பேசலாம், அதனால நம்மளுடைய தாய்மொழிக்கு நிகராக எதை நம்ம அஹ், சொல்ல முடியும்? அந்த வகையில மிக அற்புதமான ஒரு அஹ், நிகழ்ச்சி. அனைவருக்குமாக நன்றியை நான் சொல்லிக்கொண்டு ஒரே ஒரு சின்ன கவிதை தரலாமா? தந்தால் ஏற்க முடியுமா?
உங்களை பற்றி தான் சொல்லுங்க.
அஹ், நிறைவாக ஆ ஓ, இல்ல இங்க பாத்தீங்களா, முடிச்ச பிறகுதான் வருவார்.
நீங்க பேசும்போது சொல்றாங்க,
என்ன எவ்வளவு பெரிய விஷயமெல்லாம் நாங்க சொன்னோம், வீட்டுக்கு போனோம்னு உங்களுக்கு இருக்குது.
பேசும்போது அந்நியர்கள் வெட்கப்பட்டாங்களாம்.
அந்த வகையிலே அது மாதிரி சிர்வா சகோதரி ரொம்ப ரொம்ப அழகான ஒருங்கிணைப்பாளர், அவங்களையும் நம்ம சொல்லணும். ரொம்ப ரொம்ப அருமையா, என்னைக்கெல்லாம் அதுக்கான பொறுமை இல்லை, நேரமும் இல்லை, ஆனா ரொம்ப அழகான ஒருங்கிணைப்பாளர். அது மாதிரி சுமித்ரா சகோதரி அஹ் ரொம்ப அற்புதமான ஒருங்கிணைப்பாளர்.
நீங்க எல்லாத்தையும் கலாய்ப்பீங்க.
இத்தனை பேரையும் அஹ் அதே மாதிரி சைலாபதி ஐயா, அது மாதிரி அஹ் முகமது ஷா அவங்க ஐயா அரிமா, அதே போலவே ஒவ்வொருவரையுமே நேரடியாக பார்த்து பார்த்து வாழ்த்தி வாழ்த்தி உங்களுக்கெல்லாம் வந்துட்டு முழுமையாக விருதாளர்களை மட்டும் ஏற்புரையோடு நிறுத்தாமல் இங்கே வந்திருக்கின்ற அனைவருக்குமாக ஒரு ஏற்புரையாக அந்த குட்டி பாப்பாவை நிறைவாக சொல்லி, ஏன்னா நான் இயல்பாக நான் இறுதி முடிவு அந்த சொற்களை பயன்படுத்தாதீர்கள் அப்படின்னு என்னுடைய மாணாக்கர்கிட்ட சொல்றது வழக்கம்.
அவர் போயிட்டார்.
ஏன்னா முடிஞ்சு போறது ஒண்ணும் இல்லை, தொடர்கின்ற ஒரு விஷயம்தான். அதை நிறைவா நம்ம வந்துட்டு இது பண்ணுவோமே, நிறைவிலும் அது தொடர்ச்சி இருக்கத்தான் செய்யறது அப்படின்னு நான் சொல்றது வழக்கம். அந்த வகையில குட்டி பாப்பா அவளோட இதுல ஐயா கேட்டுட்டே இருந்தார், பாப்பா பேர் என்ன பேர் என்ன, அந்த பரதநாட்டியம் ஆடின குட்டி குழந்தை அப்படி சொல்லிருக்கலாமோன்னு நான் கூட யோசிச்சுட்டே இருந்தேன். பேர் தெரியலன்னா இப்படி நாங்க மாத்துவோம்ல, பேர் தெரியலன்னு நம்ம எப்படி சொல்றது எல்லாரும் முன்னாடி, கொஞ்சம் வித்தியாசமா சொல்லுவோமே அப்படின்னு குட்டி பாப்பா ஆடினால அந்த கருப்பு கலர்ல ஒரு சுடிதார் போட்டு மேல ஒரு தங்க கலர்ல ஒரு இது போட்டு அப்படிலாம் கூட சொல்லுவாரோன்னு நினைச்சேன். ஆனா பாப்பா பேரையே ரெண்டு மூணு தடவை கேட்டு கேட்டு சொன்னார்.
உதயகுமார் சார் அவர்கள். ஆனா நான் பாக வேற கேட்க போறதில்லை, எனக்கு தெரிஞ்சாலும் நான் கேட்க மாட்டேன். அதனால ரொம்ப அழகா ஆடின, ஆஹ், நிறைவாக இந்த சிராவுக்கு கிடைத்த ஒரு தங்கம், குட்டி பாப்பா தங்கம். அதை விட ஒவ்வொரு இது தங்கம்னு வேற மாதிரி வச்சிடக்கூடாது, ஜிடிவி மாதிரிலாம் அதற்கும் நமக்கு சம்மந்தமே கிடையாது, சரியா? ஆஹ் மி- மிக மிக அற்புதமான நல்வாய்ப்பினை வழங்கிய அனைவருக்குமாக நெஞ்சார்ந்த வாழ்த்தினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு அஹ், எனக்கான ஏற்புரையை நான் நிறைவு செய்கின்றேன். அனைவருக்குமான ஏற்புரையை நிறைவு செய்கிறேன் செய்கிறேன். நன்றி, வணக்கம்.